நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. இன்றைய ஜோதிட கருத்தரங்கத்திலே ஒரு ஜாதகத்திலே சுப பாவத்துவம் தருவது பாவமா கிரகமா அப்படிங்கிற தலைப்பிலே ஒரு அருமையானது ஒரு பட்டிமன்றம் நம் மனம் மகிழும் பராசர ஜோதிட மணிமன்றத்திலே வந்துள்ளது. இந்த பட்டிமன்ற நடுவராக பொறுப்பேற்றுள்ள திரு கரூர் மணிமேகலை அம்மா நடுவராக பொறுப்பெடுத்து சாதக பாதங்களை அலசி தீர்ப்பளிக்க தயாராக உள்ளார். கிரகமே அணியிலே நம்மளது ஜோதிட கலைஞானி பரமத்தி சந்திரன் ஐயா, சுபசக்தி லட்சுமணன் லட்சுமணகுமார் ஐயா திருச்செங்கோட்டிலிருந்து, அப்புறம் நம்ம யோகி முருகனின் தலை சிறந்த மாணவரான சவுந்தரராஜன் ஐயா, அப்புறம் கரூர் சந்திரா வரதராஜன் மேடம். இந்த பாவகம் அணியிலே நம்மளது சென்னை சீனிவாசன் ஐயா, அப்புறம் அடியேன், அதுக்கப்புறம் நம்மளது சிமோகாவிலிருந்து சிவாஜி கணேசன் ஐயா, சென்னையிலேருந்து அதிரடி பேச்சாளர் ராம், நாலு பேரும் இறங்கியிருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்திலே வந்து ஜோதிடத்திலே வந்து பார்க்கும்போது காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு ஒரு டேமாலஜி இருக்குது. ஒரு காரக கிரகம் காரக வீட்டிலே இருப்பது காரகோ பாவனாஸ்தி. அதாவது மூன்றாம் இடம் சகோதரஸ்தானம். செவ்வாய் அங்கே இருந்தால் என்னாகும்? சகோதரனுக்கு சிறப்பு இல்லை. மூத்த சகோதர சகோதரர்கள் இளைய சகோதர இது வந்து முதல்ல மாதிரி எல்லாத்தையும் சாப்பிட்ருவான் அப்படின்னு சொல்றது. இந்த ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம். அந்த புத்திரஸ்தானத்திலே குரு இருந்தால் அவனுக்கு புத்திரம் கிடைப்பது தரிகணத்தோ. பல பிரச்சனை பல சிக்கல்களுக்கு அப்புறம்தான் புத்திரன் கிடைக்கும். ஏழாம் இடம் கலஸ்திரஸ்தானம், ஏழாம் பாவகம். அந்த பாவகத்திலே சுக்கிரன் இருந்தால் அவனுக்கு கல்யாணம் ஆனால் கோர்ட்டு கேஸுக்கு அலையிற மாதிரி ஆயிரும். இல்லை அவனுக்கு கல்யாணமே கசம்சா அப்படிங்கிறது. எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். அவன் தாய் தந்தை பேச்சை கேட்க மாட்டான், நித்திய கண்டம் பூர்ணாயுசு அப்படின்னு சொல்றது. ஒன்பதாம் இடம் தந்தையை குறிக்கும். அங்கே சூரிய பகவான் அமர்ந்திருந்தால் தந்தையை பிரிஞ்சு இருக்க வேண்டியிருக்கும். இல்லைன்னா தந்தையை விட்டு தந்தை வெளியூர்ல இருப்பார் அப்படின்னு சொல்றது. இது காரகோ பாவனாஸ்தி. இந்த காரகங்க பாவக காரகம் பாவனாஸ்தி, அதாவதுன்னா பாவகங்களிலே இந்த காரக கிரகங்கள் இருந்தால் அது நன்மை செய்யும் தீமை செய்யும்லாம் சொன்னாங்க. அது தீமை மட்டும்தான் செய்யுங்கிறது ஜோதக அமைப்பு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி அப்படிங்கிறோம், பாதகத்தை செய்பவன்.
சரலக்கணம், ஸ்திர லக்கணம், உபய லக்கணம் அப்படிங்கிறோம். உபய ராசின்னு கூட எடுக்கலாம். பாதகாதிபதி பாதகத்தை செய்பவர். அதாவது பாதகம் என்பது ஒரு காரியத்தை நாம் செய்ய விடாமல் தடுப்பது, செயல்பட விடாமல் செய்வது, முடக்குவது, கெடுதல் செய்வது, அதுக்கு பேர். கன்னி லக்கணத்துக்கு நாலுக்கு ஏழு கூடிய குரு பாதகாதிபதி. இந்த குரு ஏழாம் இடத்தில், ஏழாம் பாகத்திலே குரு வலுத்திருக்கு, குரு சுபகிரகம், சுபத்தை செய்யுமான்னு கேட்டால் அவனுக்கு கல்யாணம் பண்ணா பெரும் பிரச்சனை, கல்யாணம் பண்றதே பிரச்சனை, அப்படி கல்யாணம் பண்ணா அதை விட பிரச்சனை அப்படின்னு சொல்றது. அதே குரு ஆறு எட்டு பனிரெண்டு பாவங்களில் இருந்தால் அது யோகத்தை தரும். அதாவது கெட்டவன் பாவகம் மாறி இருந்தால், அவன் வலுப்பெறாமல் இருந்தால் யோகம் அப்படிங்கிறோம். மேச லக்கணத்துக்கு பதினொன்று கூடிய சனி பாதகாதிபதி, ரிஷபத்துக்கு ஒன்பது கூடிய சனி, மிதுனத்துக்கு குரு, கடகத்துக்கு பதினொன்று கூடிய சுக்கிரன், சிம்மத்துக்கு ஒன்பதாம் இட செவ்வாய், கன்னிக்கு ஏழாம் இட குரு, துலாத்துக்கு பதினொன்றாம் இட சூரியன், விருச்சிகத்துக்கு ஒன்பதாம் இட சந்திரன், தனுசுக்கு ஏழாம் இட புதன், மகரத்துக்கு பதினொன்றாம் இட செவ்வாய், கும்பத்துக்கு ஒன்பதாம் இட சுக்கிரன். இதை வந்து புலிப்பாணி ஐயா பாடல்களில் கூட நீங்க பார்க்கலாம். கேளப்பா மேடத்தில் ஜனித்த பேருக்கு கெடுதி மெத்த செய்வானடா கதிரோன் பிள்ளை, கெடுதி மெத்த செய்வானடா கதிரோன் பிள்ளை, சொல்லப்பா எருதோடு மிதுனத்தோருக்கு சுகமெத்த உண்டென்று சொல்வார்கள் அல்லப்பா அந்தணரும் கேந்திரம் மேற. அந்தணர் என்கிற குரு கேந்திரம் மேற அவர் செய்யும் கொடுமை எது மெத்த உண்டு. கூரப்பா கடகத்திலே ஜனித்த பேருக்கு கொடுமை பலன் தந்திடுவார் சுக்கராச்சாரி. வாரப்பா வரம் பெற்ற இந்திரஜித்து வகைமடிப்பாய் மாண்டானே வெள்ளியாலே. அதாவது இந்திரஜித்துக்கு எனக்கு ஒரு மகன் பிறப்பார் ராவணன் சொல்றார் சுக்கராச்சாரியார்ட்ட. அப்ப கிரகங்கள் எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு கேட்டா அவர் சொல்றாரு, பதினொன்னாம் இடத்துல இருந்தா சூப்பர் முதலாளி, சூப்பர் மன்னரே அப்படின்னு பதினொன்னாம் இடத்துல அனைத்தையும் கூட்ட அடைச்சு போட்டாரு. நூறு நூத்தம்பது வருஷம் இருக்கணும். இந்திரனை வென்றவன் இந்திரனை வென்றவன் இந்திரனை வென்றவன் இந்திரஜித். இந்திரனை வென்ற இந்திரஜித்துக்கு
लम्हा लम्हा तड़पाए।
கடகராசி ஆயில நட்சத்திரத்திலே பிறந்த இந்திரஜித்துக்கு பதினொன்னிலே இருந்த சுக்கிரன், சுக்கிரன் சுபர், சுபத்துவம் பெற்றவர். அந்த சுபர் இந்திரஜித்தை வகை தொகையாய் மாண்டான். ராமரின் வில் அம்பினாலே, லட்சுமணனின் வில் அம்பினாலே. அப்போ அங்கே பாவகம் வேலை செய்கிறது அப்படிங்கிறது தான் தெரிகிறது. கூரப்பா சிம்மத்தில் ஜனித்த பேருக்கு பௌமனுமே திரிகோணம் ஏறி நிற்க, சீரப்பா செம்பொன்னும் செல்வம் பூமி சிவசிவா சிக்குமடா செம்மனுக்கு.
அதாவது சிம்ம லக்கணத்துக்கு பௌமன் அப்படிங்கிற புதன் பிரச்சனை பண்ணுது. கன்னியிலே உதித்த பேருக்கு குற்றம் வந்து நேருமடா குருவினாலே பறித்திட்டேன் பண்டு பொருள் நிலமும் சேதம் பகரிண்ட குருபதியும் கேணமேற. கூறினேன் கோலுட இல்லுமாயில் கொற்றவனே கதிரவனும் கோணமேற. துலா லக்கணத்துக்கு கதிரவன் பதினொன்று கூடிய கதிரவன் படாத பாடுபடுத்துவார். தெரிவித்தேன் தேளின் இல்லம் ஜென்மம் தோன்ற செழுமதியும் கோணத்தில் சேர நண்டு. பாரப்பா வில்லதனில் உதித்த பேருக்கு பகருவேனே புந்தியும் பகையும் ஆவார். மகரத்துக்கு பாருங்க, அறைந்திட்டேன் இன்னும் ஒன்று அன்பாய் கேளு அப்பனே மகரத்தில் உதித்த சேக்கி. பாடினேன் இன்னும் ஒரு புதுமை கேளு பாங்கான கும்பத்தில் உதித்த சேக்கி. ஆடினேன் அசுரர் கூடும் கோணம் மேற அப்பனே உப்பரிகை மேடை உண்டு. மீனத்தில் குழவி தோன்ற கொற்றவனே மாலோடு வெள்ளியாகா. மால்னா யாரு? புதன். எல்லா சுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் அது என்னென்ன பாவத்தில் இருக்குதோ அந்த வேலையை சூப்பராக செஞ்சிடும். ஒரு ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா மகர லக்கணம், அவருக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிற மிதுனத்திலே சூரியனும் புதனும் செவ்வாயும் நிற்க அவர் தாதா வேலை செய்கிறார், ரவுடி தாதா. நான்காம் இட செவ்வாய் ஆறிலே இருக்க அவர் தாய் வந்து அவரை மனுஷனாவே மதிக்கிறது இல்லை, கோடீஸ்வரனா இருக்காரு. புத்திர பாக்கியம் பார்த்தீங்கன்னா மூணு பெண் பிள்ளைகள், அஞ்சு மாடி வீடு வச்சிருக்காரு. ஆனால் தாயின் அன்பு கிடைக்காமல் அவர் கதறும் கதறல் அத்தனை கட்டில் மெத்த எது இருந்தாலும் அம்மா வந்து அவரை மதிக்கிறது இல்லைங்கிறது அவருக்கு பெரிய மன வருத்தம். காரணம் அந்த பாவகம், ஆறாம் பாவகம். ஆறாம் பாவகத்திலே கிரகங்கள் நிற்கும் போது அவருக்கு அந்த துன்பம் தேடி வந்து இணைக்கிறது. ஒருவருக்கு என்ன சிறப்பு? பணம் சிறப்பா? பணமும் வேணும், குடும்பமும் வேணும், குழந்தைகளும் வேணும், எல்லாமே இருந்தால் தான் சிறப்பு. ஒன்று மட்டும் இருந்துச்சுன்னா அங்கே பாவகம் கெட்டிருக்கிறது என்ற அர்த்தம். பாவகம் கெட்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். பாவகத்திலே கிரகங்கள் சரியாக இருந்தால்தான் வாழ்க்கை சரியாக இருக்கும் என்பது அனைவருக்குமே தெரியும். புலிப்பாணி பாடலே ஆதாரத்தோடு நான் விளக்கியுள்ளேன். இந்த சுப கிரகங்கள் கேந்திரத்தில் இருந்தா யோகம் தரும், எப்பவுமே எங்க இருந்தாலும் யோகம் தரும்னு சந்திரன் ஐயா சொல்லுகிறார், ஜோதிட கலைஞானி.
குரு ஏழுல இருக்கிறவன் கல்யாணம் ஆகாம கட்ட பிரம்மச்சாரியே கடைசி வரைக்கும் செத்து போறது நீங்க பார்க்கலையா? ஜாதகத்திலே கன்னி லக்கணத்தில் இருக்கவனுக்கு குரு வலுவா இருந்தா குழந்தையும் இருக்காது, கல்யாணமும் கஷ்டம். அதே ஆறுல எட்டுல இருந்தா, ஆறு எட்டு பாவகத்துல இருந்தா அது மாறும். அப்போ யார் யாருக்கு என்னென்ன கிடைக்கணுமோ, என்னென்ன பூர்வ ஜென்மத்திலே பண்ணியிருக்கிறார்களோ அந்த பாவகத்திலே இருக்கிற கிரகம், அது சுப கிரகமாக இருக்கலாம், உச்சமாக இருக்கலாம், ஆட்சியாக இருக்கலாம், நீசமாக இருக்கலாம். ஆனால் அந்த கிரகம் சுபரோ அசுபரோ எந்தெந்த பாவகத்தில் இருக்கிறதோ அதுதான் அவருக்கு யோகத்தை தரும். இந்த கண்ணதாசன் ஐயா ஒரு பாடல் பாடியிருப்பார், பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா அப்படிங்கிற மாதிரி இந்த பாம்பு, இந்த புந்தி, இந்த பார்கவன், குஜன், எந்த கிரகமானாலும் சரி, கதிரோன், கதிரோன் பிள்ளை, அவர்கள் இருக்கும் இடம் நமக்கு யோகமாக இருந்தால்தான் அது யோகத்தை தரும். அந்த இருக்கும் இடம் கேந்திரத்தில் இருக்குது, பத்துல குரு இருக்குது, பத்துல சுக்கிரன் இருக்குது, பத்துல குரு சுக்கிரன் நாலு கிரகம் இருந்து புத்தர் நாடு இல்லாம ஆலமரத்தின் அடியிலே, அரச மரத்தின் அடியிலே இருந்து பெரிய ஞானி ஆயிட்டார். இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஜாதகம் போட்டிருந்து, அந்த ஜாதகத்திலே கிரகங்கள் நான்கு கிரகம் நடுவர் போட்டிருந்த கிரக ஜாதகத்திலே மேசத்திலே சூரியன் உச்சம். ஆனால் ஜாதகர் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடிய நிலைமை. கிரகங்கள் கேந்திரத்தில் இருக்குது தான் அவருக்கு துன்பம். அந்த கிரகங்கள் பாவகத்திலே மாறி மாறி இருந்தா கூட, அதாவது ஆறு எட்டில் இருக்க குரு கிரகங்கள் கூட ஏதாவது ஒன்று செய்யும். இப்போ பத்தில் பாவி இருந்தால் கூட, பத்தில் பாவி இருப்பவனுக்கு பக்கா தொழில் உண்டு. பத்திலே சுபர் இருக்கிறவனுக்கு தரித்திரம் தான் உண்டு. பத்திலே சுபர் நாள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவன் வாத்தியார் வேலை பார்த்து வயிற்ற கழுவிட்டு இருப்பான். பத்தில் ராகுவோ சனியோ இருக்கிறவன் பிளாக் மார்க்கெட் பிஸ்னஸ் பண்ணி கோடீஸ்வரனாக இருந்தால் அரசியல்வாதியாகி அவன் பேசுறது நம்ம கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதாவது பாவகம்தான், பாவகத்தில் உள்ள அசுபகிரகமோ சுபகிரகமோ அது எந்த பாவகத்தில் இருக்குதோ அதைத்தான் ஒரு மனிதனுக்கு முன்னேற்றத்தை தரும், ஒரு ஜாதகருக்கு முன்னேற்றத்தை தரும், பின்னேற்றத்தை தரும் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.